ராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட பாண்டிய குலத்திலகர் மாமன்னன் நெடுஞ்செழியன் வருகிறார், வருகிறார், வருகிறார். யார் நீ?
நீதி தவறிய கொடுங்கோல் மன்னனின் வாயிற்காவலர்களே, கணவனை இழந்த பெண்ணொருத்தி கையில் தனிச்சிலம்புடன் என்னை காண வந்திருக்கிறார் என்று உங்கள் மன்னனிடம் போய் சொல்லுங்கள்.
வாழ்க மன்னா, வாழ்க. பெரிய மாமன்னனே வாழ்க. மன்னனே வாழ்க. இதுவரை பரிசொற்கள் சேராத பாண்டிய மன்னனே வாழ்க.
என்ன செய்தி வாயிற் காப்பாளர்களே?
தங்களை காண தலைவிரி கோலமாய் கையில் கால்களுடன் பெண் ஒருத்தி காத்திருக்கிறார்.
அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரம் என்று கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறார்.
சரி, அந்த பெண்ணை உடனே அழைத்து வாருங்கள். தலைவிரி கோலமாய் நீரொழுகும் கண்ணீரோடு இருக்கும் பெண்ணே, நீ யார்?
ஆராய்ந்தறிந்து நீதி வழங்காத மன்னனே, ஒரு புறாவின் துன்பத்தை போக்குவதற்காக தன் தொடையின் தசையை அறுத்துக் கொடுத்த சிபி மன்னனும் ஒரு பசுவின் துயரறிந்து தத்தனது ஒப்பற்ற மகனையே தேர் சக்கரத்தில் இட்டுக் கொன்ற மனுநீதி சோழனும் வாழ்ந்த பெரும் புகழுடைய புகார் நகரமே யான் பிறந்த ஊர். சோழ சாம்ராஜ்யத்திற்கே பெரும் பொருள் கொடுக்கும் மாசாத்துவானின் மருமகள், கோவலனின் மனைவி. என் பெயர் கண்ணகி.
கோவலனா?
அரசின் கால் சிலம்பை திருடிய கள்வன் அண்ணா.
சிலம்பு திருடிய கோவலனின் மனைவியா?
போதும் போதும், எவ்வாறாயினும் நாகாக்க மன்னா நாகாக்க. நீதியை வளைக்க முயலும் நெடுஞ்சிய பாண்டியனே, உமது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததே நீதி அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே நீதி. கொற்றவனே என்னை பார், கொலு மண்டபத்தில் விசாரிக்க வேண்டியவனுக்கு கோயில் மண்டபத்திலேயே முடிவானேன். சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மதிப்புகளுக்கு மதிப்பு தராமல் வாயில் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானேன். இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நேர்மை? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா அரசு? உனக்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்?
ஆத்திரத்தின் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி.
கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோல் அல்ல, இதுவே அரசு நீதி. உன் கணவன் கையில் இருந்தது கோப்பெருந்தேவியின் சிலம்பு.
அது கோப்பெருந்தேவியின் சிலம்பு அல்ல, கோவலன் தேவியாம் இந்த கண்ணகியின் சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான் குற்றவாளி, நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீதான் குற்றவாளி. அதனால் தீர்ப்பு வழங்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் மேன்மைமிக்க மனிதர்கள், இவர்கள் சொல்லட்டும் நல்ல தீர்ப்பை.
என்ன ஆதாரம்?
இதோ இந்த சிலம்பு, இதற்கு இணையான இன்னொரு சிலம்பை தன் என் மனவாளன் விற்க வந்தார். மாப்பாவிகள் அவரை கொஞ்சம் குவித்து விட்டனர்.
அப்படியானால் வேறு எழுதியிருக்கும் சிலம்பு,
அதில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக்கிக் கொள்ள துடிக்கின்றாயே. இப்படி ஒரு கேள்வி என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழியன் என்ற பெயருமை நிலைத்திருக்குமே, என் அத்தான் உயிரும் தங்கி இருக்குமே.
இது உன்னுடையதுதான் என்பதை நிரூபித்து காட்ட முடியுமா?
மன்னா, உன் மனைவியின் பழைய சிலம்பில் உள்ள பரல்கள் முத்துக்களா மாணிக்கங்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என்னுடைய சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள்.
அப்படியா? இங்கே பார்க்கலாம். தேவி, சிலம்பை கொடுங்கள். பார்த்தாயா முத்து பரல்களை?
அடுத்த சிலம்பு
மாணிக்கங்கள், மாணிக்க பரல்களா?
மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள் மன்னா, ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ மற்றொரு சிலம்பு உடைக்கிறேன் பார். அமைச்சர்களே, அறம் கூறும் சான்றார்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கி விட்டதா? நீதி கவிழ்ந்து விட்டதா? நேர்மை மறித்து விட்டதா? ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, தமிழகம் சிரிக்கிறது. நீ தலை குனிந்திருப்பதை பார்த்து. ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தால் செம்மாக வழி நடத்தும் உன் வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? மரத்தன்மை எங்கே? வெற்றி திருப்பார்வை எங்கே? எங்கே? எங்கே?
குலத்தொழில் செய்யும் கொல்லனின் பொய்யுரையை கேட்டு அறநெறி தவறிய நானே அரசன். இல்லை இல்லை, நானே கள்வன், நானே கள்ளன். அறம் தவறாது குடிமக்களை காக்கும் என் ஆட்சி இன்று பிழை செய்தது. இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேல் நான் உயிரோடு இருப்பது தகுமா? இனி எனக்கு வெண்கொற்றை கூட எதற்கு? செங்கோல் தான் எதற்கு? என் வாழ்நாள் அழியட்டும், என் ஆள்.
அரசு அரசு, சாய்ந்த வெண்கொற்றுக்குடி உயிர் நீட்டி நிமிர்த்தி விட்டீர்களே, நீ என் உயிரும் தங்காது என் உயிரும்.
தொடர்ந்து நம்ம CLASSIC AMUDHAN YouTube சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. பயனுள்ள கல்வி சார்ந்த தகவல்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு வரேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.